ரொம்பவே இன்றைக்கி நம்ம சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், ஃப்ரைட் ரைஸு. இப்போ அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. அது கூடயே கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு பீன்ஸு, காரத்துக்கு மிளகாய். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் பொடிச்சது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு நான் சாப்பாடு எடுத்திருக்கேன், ஓரளவுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுற மாதிரிக்கே எடுத்திருக்கேன் நான், அதையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சாதத்தில் உப்பு போட்டு தான் உடச்சிருக்கோம், அது மீறி உப்பு இல்லைன்னா நீங்கள் லைட்டாக ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பாஸ்மதி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய லஞ்ச் பாக்ஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லியில் இருந்தால் தூவி கொடுத்துங்க. அருமையான ஃப்ரைட் ரைஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. டக்குன்னு நம்ம காலையில் இந்த மாதிரி சாதம் முடிச்சு ஒரு வெஜிடபிள் போட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்லாங்க. ரெசிபிலாம் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் டே டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.